அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பராத் இரவு ஓர் ஆய்வு. ஷாபான் பிறை 15ஆம் நாள் இரவுக்கு பராத் இரவு என்று பெயரிட்டு அந்த இரவில் பல்வேறு வணக்கங்களை முஸ்லிம்கள் செய்து வருகின்றனர். பள்ளிவாசல்களிலும் வீடுகளிலும் யாசின் அத்தியாயத்தை 3 தடவை ஓதுவார்கள். முதல் யாசின் பாவ மன்னிப்பிற்காகவும், இரண்டாவது யாசின் கப்ராளிகளுக்கு ஹதியாவாகவும் நீண்ட ஆயுளுக்காகவும், மூன்றாவது யாசின் பரக்கத்து கிடைக்க வேண்டியும் ஆக மொத்தம் 3 யாசின் ஓதப்படும். இது தவிர வீடுகள் தோறும் ஃபாத்திஹாவும் ஓதப்படும். அந்த நாளில் விசேஷமாக 100 ரக்கத்து தொழுகையும் நடைபெறும். நரகவாசிகள் விடுதலை அடையும் இரவு என்பதால் இந்த இரவுக்கு பராத் இரவு, நரக விடுதலை பெறும் இரவு என்றும் அழைக்கவும் செய்கின்றனர். இந்த இரவில்தான் அந்த வருட மனிதர்களின் பிறப்பு இறப்பு பதிவு எழுதப்படுகிறது, மனிதர்களின் அமல்கள் உயர்த்தப்படுகிறது, உணவுகள் ரிஸ்க் இறக்கப்படுகிறது என்றும் நம்புகின்றனர். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், இதை செய்யும் ஆலிம்கள், உலமாக்கள் அவர்கள் பின்பற்றும் மதுஹபு புத்தகங்களில் கூட இச்செயலுக்கு முரணாக கூறப்பட்டுள்ளதுதான் வேடிக்கை. பராத் இரவு வணக்கத்தை மதுஹபு ஆதரிக்கிறதா? ரஜபு மாதத்தில் முதல் ஜும்மா இரவில் மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில் 12 ரக்கத் கொண்ட தொழுகையும், ஷாபான் மாதத்தில் நடுப்பகுதி 15வது இரவில் தொழும் 100 ரக்கத்துகள் கொண்ட தொழுகையும் இழிவாக்கப்பட்ட அனாச்சாரங்களாகும். இதை செய்யக்கூடியவர் பாவியாவார். இதை தடுப்பது பொறுப்பாளர்கள் மீது கட்டாயமாகும். இச்செய்தி ஷாபி மதுஹபின் இயானத்துல் தாலிபீன் என்ற புத்தகத்தில் முதல் பாகத்தில் 27ஆம் பக்கத்தில் இருக்கின்றது. மக்களிடம் அறிமுகமான ஷாபான் பிறை 15இல் இவர்களால் உருவாக்கப்பட்ட 100 ரக்கத்துகள் தொழும் தொழுகையும் ஆசுரா தினமன்று தொழும் தொழுகையும் மோசமான அனாச்சாரங்களாகும். இது சம்பந்தமாக வரும் அனைத்து ஹதீஸ்களும் இட்டுக்கட்டப்பட்டவைகளாகும். இச்செய்தி ஷாஃபி மதுஹபின் ஃபத்ஹுல் முஈனில் முதல் பாகத்தில் 27ஆம் பக்கத்தில் பதிவாகி உள்ளது. பராத் இரவன்று பள்ளிவாசல்களிலும் வீதிகளிலும் கடை வீதிகளிலும் மின் விளக்குகளை வைப்பது பித்அத், அனாச்சாரமாகும் என்று ஹனஃபி மதுஹபின் ஃபஹ்ருர் ராஹிக் என்ற புத்தகத்தில் 5ஆம் பாகத்தில் 232ஆம் பக்கத்தில் கூறப்பட்டுள்ளது. மதுஹப் புத்தகங்களை பின்பற்றும் அறிஞர்கள் இதை ஏன் பின்பற்றுவதில்லை? இவர்கள் குர்ஆன் ஹதீஸையும் பின்பற்றவில்லை, மதுஹபுகளையும் பின்பற்றவில்லை. மறுமையில் என்ன செய்ய போகிறார்களோ அல்லாஹ் இவர்களை காப்பாற்றுவானாக.
பராத் அன்று நோன்பு நோற்கலாமா? ஷாபான் பாதிக்கு பிறகு நோன்பு நோற்பது ஹராமாகும். ஏனெனில் ஷாபான் பாதியாகிவிட்டால் நீங்கள் நோன்பு நோற்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது ஆதாரபூர்வமாக இடம்பெற்றுள்ளது. நூல் ஷாஃபி மதுஹபின் இயானத்து தாலிபின் பாகம் 2 பக்கம் 273. ஏன் இந்த சிறப்பு? அந்த இரவை புனிதமிக்க இரவாக மாற்ற புது புது பாத்திகாக்களை உருவாக்கி வித்தியாசமான முறையில் அலங்கரித்து வடிவமைத்துள்ளனர் நவீன கால பராத் அறிஞர்கள். இத்தனை ஆர்ப்பாட்டங்களும் எதற்காக தெரியுமா? பராத் இரவு கொண்டாடுவதை மார்க்கம் என்று கருதியதால் தான். அது மட்டுமின்றி ஒரு கேள்வியும் கேட்கின்றனர். சிறப்பான இரவில் நற்செயல் செய்வது தவறா என்பதுதான் அந்த கேள்வி. மார்க்கத்தில் ஒரு காரியம் உள்ளது என்றும் இல்லாதது என்றும் சொல்வதற்கு எவருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. இவர்கள் செய்யக்கூடிய இந்த வணக்கம் குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ளதா? குர்ஆனை தெளிவுபடுத்த அனுப்பப்பட்ட தூதரான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்துள்ளார்களா அல்லது கூறியுள்ளார்களா? அல்லது சஹாபாக்கள் செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கீகரித்துள்ளார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. பராத் இரவுக்கும் அதற்கான வணக்கங்களுக்கும் ஆதாரம் என்ற பெயரில் ஒரு சில தவறான விளக்கங்களும் பலவீனமான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்களையும் கூறி பாருங்கள் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்று கூறுகின்றனர். இவர்கள் மறுமையை அஞ்சிக் கொள்ளட்டும். இவர்கள் காட்டும் அனைத்து செய்திகளும் பலவீனமானவை அல்லது இட்டுக்கட்டப்பட்டவை. இக்கருத்து அவர்களின் மதுஹபு நூல்களிலேயே கூறப்பட்டுள்ளது. சில ஆதாரங்கள் இவர்கள் தவறாக விளங்கியவையாகும். முதல் ஆதாரம், தெளிவான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக இதை பாக்கியம் நிறைந்த இரவில் நாம் அருளினோம், நாம் எச்சரிக்கை செய்வோராவோம், அதில்தான் உறுதியான காரியங்கள் யாவும் பிரிக்கப்படுகின்றன. அல் குர்ஆன் 44வது அத்தியாயம் 2 முதல் 4 வரை உள்ள வசனம். இவ்வசனத்தில் கூறப்பட்டுள்ள பாக்கியமுள்ள இரவு பராத் இரவுதான் என்பது இவர்களின் வாதம். திருக்குர்ஆனை பொறுத்தவரை ஒரு வசனத்தை இன்னொரு வசனம் அல்லது ஹதீஸ் விளக்கும். அந்த அடிப்படையில் இந்த வசனத்தில் உள்ள பாக்கியமுள்ள இரவு எது என்பதை தெளிவுபடுத்தும் வகையில் பின்வரும் வசனங்கள் அமைந்துள்ளன. மகத்துவமிக்க இரவில் இதை நாம் அருளினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 97 வசனம் 1. அது லைலத்துல் கத்ர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த இரவு ரமலான் மாதத்தில் தான் உள்ளது என்றும் பின்வரும் வசனம் விளக்குகின்றது. இந்த குர்ஆன் ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டது. அது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், நேர்வழியை தெளிவாக கூறும், பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும். உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோற்கட்டும். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 185. இந்த மூன்று வசனங்களிலிருந்து பாக்கியமிக்க இரவு என்பது ரமலான் மாதத்தில் உள்ள லைலத்துல் கத்ரை குறிக்கிறதே தவிர ஷாபான் மாதத்தின் 15ஆம் இரவு அல்ல என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. எனவே பராத் இரவுக்கும் இவர்கள் காட்டும் வசனத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இரண்டாம் ஆதாரம், ஷாபான் மாதத்தில் பாதி இரவு வந்துவிட்டால் அதில் நீங்கள் நின்று வணங்குங்கள், அந்த பகலில் நோன்பு பிடியுங்கள், அந்த இரவில் இறைவன் வானத்திலிருந்து இறங்கி வந்து பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா, நான் அவர்களின் பாவங்களை மன்னிக்கிறேன், சோதனைக்கு ஆளானோர் உண்டா, நான் அவர்களின் துன்பங்களை போக்குகின்றேன், என்னிடம் கேட்கக்கூடியவர் உண்டா, நான் அவர்களுக்கு உணவளிக்கிறேன் என்று காலை வரை கூறிக்கொண்டே இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு, நூல் இப்னு மாஜா 1378. இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல, இது இட்டுக்கட்டப்பட்ட ஒன்றாகும். இதன் அறிவிப்பாளர் தொடரில் இப்னு அபி சப்ரா என்பவர் இடம்பெறுகிறார். இவர் ஹதீஸ்களை இட்டுக்கட்டக்கூடியவர் என்று இமாம் அஹ்மதும் இப்னுல் மஈனும் கூறியுள்ளார்கள். மூன்றாம் ஆதாரம், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு நாள் இரவு படுக்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணாமல் வெளியே தேடி வந்தார்கள். அப்போது அவர்கள் பக்கீ என்ற இடத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். ஷாபான் மாதம் 15ஆம் இரவில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி கல்ப் கோத்திரத்தாரின் ஆட்டு ரோமத்தின் எண்ணிக்கை அளவுக்கு பாவங்களை மன்னிக்கின்றான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நூல் திர்மிதி 670. இந்த ஹதீஸும் ஆதாரபூர்வமானது அல்ல. இதன் அறிவிப்பாளர் தொடரில் வரும் யஹ்யா பின் அபி கசீர் என்பவர் உருவாமிடமிருந்து கேட்கவில்லை. அதே போன்று ஹஜ்ஜாஜ் பின் அர்தாத் என்பவர் யஹ்யா பின் அபி கசீரிடமிருந்து செவியேற்கவில்லை என்று இமாம் புகாரி அவர்கள் கூறிய கருத்தை பதிவு செய்து இது பலவீனமான செய்தி என்பதை இந்த ஹதீஸை பதிவு செய்த திர்மிதி இமாம் அவர்களே தெளிவாக சுட்டி காட்டியுள்ளார்கள். நான்காவது ஆதாரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தில் அதிக நோன்பு நோற்பதை போன்று வேறு எந்த மாதத்திலும் நோற்பவராக இருக்கவில்லை. ஏனெனில் வரும் வருடத்தில் மரணிக்கக்கூடியவர்களின் தவணைகள் அம்மாதத்திலேயே மாற்றப்பட்டுவிடும் என்பதால் தான். அறிவிப்பாளர் அதாவ் பின் யாசர், நூல் முசன்னப் இப்னு அபி ஷைபா 9764, ஃபலாயிலுர் ரமலான் இப்னு அபி துன்யா பாகம் 1 பக்கம் 9. இந்த ஹதீஸை அறிவிக்கும் அதாவ் பின் யசார் என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழாதவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இவருக்கும் மத்தியில் அறிவிப்பாளர் விடுபட்டுள்ளார். இச்செய்தி முர்சல் என்ற தரத்தில் உள்ள பலவீனமான செய்தியாகும். ஐந்தாவது ஆதாரம், ரமலான் மாதம் நடுப்பகுதி 15ஆம் இரவிலும் ஷாபான் மாதம் நடுப்பகுதி 15ஆம் இரவிலும் சூரத்துல் இஹ்லாஸ் எனும் சூறாவை 1000 தடவை ஓதி எவர் 100 ரக்கத்து தொழுகின்றாரோ அவருக்கு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்படும் வரை அவர் மரணிக்க மாட்டார். அறிவிப்பவர் முஹம்மது பின் அலி, நூல் ஃபலாயிலுர் ரஹ்மான் ரமலான் இப்னு அபி துன்யா பாகம் 1 பக்கம் 10. இந்த ஹதீஸை அறிவிக்கும் முகமது பின் அலி என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழாதவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இவருக்கும் மத்தியில் அறிவிப்பாளர் விடுபட்டுள்ளார். இச்செய்தி முர்சல் என்ற தரத்தில் உள்ள பலவீனமான செய்தியாகும்.
பராத் இரவுக்கு இவர்கள் காட்டும் ஆதாரங்கள் ஒன்று கூட ஆதாரபூர்வமானவையாக அல்ல. எனவே இவர்கள் புதுமையான ஒரு காரியத்தை உருவாக்கியுள்ளார்கள். இவர்கள் பின்வரும் நபிமொழிகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்முடைய இந்த மார்க்க விவகாரத்தில் அதில் இல்லாததை புதிதாக எவன் உண்டாக்கின்றானோ அவனுடைய அந்த புதுமையான காரியம் நிராகரிக்கப்படும். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நூல் புகாரி 2697. மேலும் நமது அனுமதி இல்லாமல் ஒரு அமலை செய்தால் அது நிராகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். நூல் முஸ்லிம் 3243. எனவே இத்தூய்மையான மார்க்கத்தில் அனைத்தும் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதில் கூட்டவோ குறைக்கவோ யாருக்கும் அனுமதி இல்லை. அப்படி அல்லாஹும் அவனது தூதரும் காட்டித் தராத ஒன்றை யாராவது மார்க்கம் என்று செய்தால் அது நிராகரிக்கப்படுவது மட்டுமின்றி அதை செய்தவர் நரகத்திலும் புகுவார். இது நபிகளாரின் எச்சரிக்கையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த எச்சரிக்கைக்கு மதிப்பளித்து அவர்கள் காட்டித் தராமல் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட பராத் வணக்கங்களை விட்டொழிப்போமாக. உண்மை நபி வழியை பின்பற்றுவோமாக. என்றும் மார்க்க பணியில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்.